நேத்து சினிமால இருந்து வந்தவங்க முதலமைச்சர் ஆறுன்னு சொல்றாங்க, நேத்து வந்தவர் துணை முதலமைச்சர் ஆறுன்னு சொல்றாங்க. அப்போ ஏன் தலைவர் ஏன் இன்னும் ஆகல? மாவட்டத்துல தலைவர் விசிகேவுடைய ஓட் பேங்க் இல்லாம திமுகவுல ஜெயிக்க முடியும். நீங்க 30% வச்சிருந்தீங்கன்னா உங்களால மெஜாரிட்டி கவர்மெண்ட் உருவாக்க முடியல. அமைச்சரவையில ஒரு திருமாவளவன் ஐயா மாதிரி ஒரு அமைச்சர் அவர்களும், KP Balakrishnan மாதிரி ஒருத்தரும், முத்தரசன் மாதிரி அவர்களும், ஜவஹர்லால் மாதிரி ஒரு அமைச்சர் இருந்தா என்ன தவறு?
அந்த பேட்டியை நானும் பார்த்தேன். இப்படிப்பட்ட ஒரு கருத்தை அந்த கட்சியிலே புதிதாக சேர்ந்திருக்கிற ஒருவர் கொள்கை புரிதலின்றி பேசியிருப்பது கூட்டணி அரணுக்கு, அரசியல் அறத்திற்கு ஏற்புடையது அல்ல. எனவே இடதுசாரி சிந்தனையில் தீர்க்கமான ஆழ்ந்த நம்பிக்கை உள்ள, இன்னும் சொல்ல போனால் இடதுசாரி சிந்தனையும் தாண்டி தமிழ் மொழி, தமிழ் இனம் என்கின்ற அந்த வரலாற்று பின்னணியோடு கூடிய அரசியல் புரிதல் உள்ள மதிப்பிற்குரிய எழுச்சி தமிழர் திருமா அவர்கள் நிச்சயமாக இந்த கருத்தை ஏற்க மாட்டார். நிச்சயமாக இந்த கருத்துக்கு எதிரான நிலைப்பாட்டை அவர் எடுப்பார். இப்படிப்பட்ட கருத்துக்களை கூறியவர்களை அவர் அனுமதிக்க மாட்டார் என்கின்ற நம்பிக்கை திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய துணை பொதுச் செயலாளர் என்பதையும் தாண்டி கொள்கை புரிதலோடு இருக்கின்ற அவருடைய நண்பர் என்ற முறையில் நான் பதிவு செய்ய விரும்புகிறேன். இதை ஒரு நாளும் அவர் ஏற்க மாட்டார், ஏற்கக்கூடாது என்றும் நான் அவருக்கு வேண்டுகோள் விடுக்கிறேன்.